தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த முன்னேற்றத்துக்காக எங்களுக்கு ஆணையிட்டு இப்போ இன்னைக்கு இந்த மினி டெக்ஸ்டைல்ஸ் பார்க் இது வந்து என்னன்னா 2015 அந்த ஆட்சி காலத்தில் 2 ஏக்கர் லேண்ட் இருக்குது, 3 யூனிட் அதில் போடணும், 2.5 கோடி மானியம்.
அண்ணா ஃபோனு கொஞ்சம் வெளியிலண்ணா. அருளண்ணே, அருளண்ணே, ஃபோனு கொஞ்சம் வெளியில்.
அது வந்து என்ன அப்போ கண்டிஷன்னா அது வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரோடு போடுறதுக்கு இது தான் யூஸ் பண்ணணும்னு ஒரு கண்டிஷன் போட்டு வச்சுருந்தாங்க. 2021 வரைக்கும் யாரும் அப்ளையே பண்ணல ஒருத்தர். நான் முதல்ல ஆய்வு கூட்டத்துக்கு நான் வந்து பார்க்கும்போது என்னை கோரிக்கை வச்சாங்க. நான் கேட்டேன், இத்தனை வருஷமாக இந்த இதற்கு எதுக்கு எதுக்கு அப்ளை பண்ணல, யாரும் பண்ணாதுங்கிறீங்க, 2.5 கோடி அரசு கொடுக்குது. அதுக்கு அவங்க வந்து என்கிட்ட ஒரு யோசனை சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த அரசாணை கொஞ்சம் மாற்றி கொடுங்க, அந்த 2.5 கோடி நாங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், பில்டிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மிஷினரி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணால் எங்களுக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. நான் அது போய் அந்த நம்ம முதலமைச்சர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து ஆய்வு பண்ணி ஒரு 10-15 நாளுக்குள்ள நீங்கள் என்ன அரசாணையை மாற்றி போட்டாங்க. என்னன்னா இந்த 2.5 கோடி நாங்கள் கொடுக்குற மானியம் மேக்ஸிமம் 2.5 கோடி தான், 2 யூனிட் 3 யூனிட்டு 2 ஏக்கரை 2.5 கோடி. அது சொன்ன உடனே போட்டுட்டேன். அவர் எங்களுக்கு இம்மீடியட்டாக 10 நாளுக்குள்ள 100 அப்ளிகேஷன் வந்தது. அதில் 42 அப்ளிகேஷன் வந்து கரூர் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அப்ளை பண்ணது, ஒரு சும்மா கேட்டது. அதுக்கு பிறகு நாங்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி இந்த யார் யார் இருக்கிறாங்க இமீடியட்டாக சும்மா எல்லாம் வாயில் சொல்லிட்டு போகக்கூடாது சொல்லி அவங்க சொல்லி மாவட்ட ஆட்சியரெல்லாம் அந்த 2 ஏக்கரை இருக்கா லேண்டெல்லாம் செக் பண்ணி எங்களுக்கு பண்ணாங்க. அது பண்ணதில் இப்போ 17 வந்து அப்ளிகேஷன், அதில் 17ல் 8 கரூர் அப்ரூவ் ஆகிடுது. ஜீவோ போட்டு கொடுத்துருக்கு கவர்மெண்ட்டு. 17க்கு ஜீவோ போட்டு கொடுத்துருக்குறோம். அது 8 கரூர். அந்த 8ல் தான் இப்போ முதல்ல வந்து டெக்ஸ்டைல் பார்க் ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னொன்று ரெடி ஆகுது, இன்னொரு வாரத்தில் அது ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதுக்கு இந்த சேர்த்து அது டெக்ஸ்டைல்ஸுக்காக இங்கே இருக்கிற அசோசியேஷன் தலைவர் எல்லாம் அவங்க சின்ன கோரிக்கை அப்போ வந்து இந்த காட்டன் இதுக்காக அந்த காட்டன் செஸ் டியூட்டின்னு 1% போட்டிருந்தாங்க. இவங்க நீண்ட நாள் கோரிக்கை அந்த செஸ் வரி நீக்கணும்னு. அது எனக்கு எங்கடான்னு எனக்கு தெரியும், எதுக்குன்னு கேட்டேன். நான் முதல் முதல் கோயம்புத்தூரில் தான் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் போட்டோம் மீட்டிங். அப்போது சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இது பண்ண இந்த சிசிஐ காட்டன் கார்பரேஷன் இந்தியான்றது அந்த போர்டு பண்ணி அங்கேருந்து தான் நாங்கள் வந்து காட்டன் வாங்குகிறோம். ஒன்று ஆந்திராவுக்கு போகணும், இங்கே அது அதனால அவங்க இங்கே ஓப்பன் பண்ணல. ஒன்று மகாராஷ்டிரா போகணும், டிரான்ஸ்போர்ட் ஆகுது. அது இல்லாத நாங்கள் முதல் வைக்கிறது அதிகமாக வைக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய வாங்கி அட் டைம் ஸ்டாக் வைக்கணும். இந்த மாதிரி இது எடுத்தீங்கன்னா அந்த காட்டன் கார்பரேஷன் இல்லைன்னா அவங்க இங்கேயே கோடர் கொடுத்து எங்களுக்கு இங்கேயே டெலிவரி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் முதலமைச்சர் சொன்னோன்னே உடனே அது வந்து செஸ் நீக்கினாங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாத இவங்க வச்ச கோரிக்கை ஒன்றொன்னாக டெக்ஸ்டைல்ஸ் டிபார்ட்மெண்ட், டெக்ஸ்டைல்ஸ்ன்றது எங்களுக்கு ஒரே எம்டியாக இருந்தாங்க. டெக்ஸ்டைல்ஸ் ஹேண்ட்லூம்ஸ் எல்லாம் சேர்த்து இவர் வந்து நான் அந்த இது துறையை பிரிச்சுட்டார். இப்போ டெக்ஸ்டைல்ஸ் தனி எம்டி இம்ப்ரூவ்மெண்ட். அதே மாதிரி இம்போர்ட் டியூட்டி அப்போ இருந்தது. இம்போர்ட் டியூட்டி கோரிக்கை சொன்னாங்க. இம்போர்ட் டியூட்டி காட்டன் ரேட் ஜாஸ்தி, இப்போ ஓரளவு கண்ட்ரோல் வந்துருக்கு. அதுக்கும் காட்டன் அது குறைச்சிட்டு. அதுக்காக நம்ம முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் உங்களுக்கு தெரியும் வேலை வாய்ப்புன்னா அதிகமாக விவசாயத்துக்கு அடுத்து எதுன்னா இதுதான். அது இல்லாத இந்த டெக்ஸ்டைல்ஸு இந்த தமிழ்நாட்டிலவே இந்தியாவில் நம்பர் 2 ஆகுது, ரெண்டாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். அது மட்டும் இல்லாத ரெண்டாவது இடம்னா விட எந்த பகுதின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதி எங்கள் பகுதியெல்லாம் இவ்வளோ கிடையாது. அந்த அளவுக்கு இங்கே அது நமது செந்தில் பாலாஜி அவர் அமைச்சரான பிறகு அவருக்கு ரொம்ப இன்னும் அவருக்கு ஏர்போர்ட்டே வேணுன்றார், வீட்டிலே ஏர்போர்ட் கேட்குறாருன்னு தெரியல, இங்கே ஏர்போர்ட் வேணுன்றாரு, இங்கே எல்லாமே எங்களுக்கு கொடுத்துடுன்றாரு. இப்போ கூட கேட்குறாரு இன்னும் ஒரு 25 எங்களுக்கு கொடுங்கன்றார். நிச்சயமாக இங்கே தான் அதிகமான இன்வால்மெண்ட்டோட, இதுக்கு இன்வால்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்டோட சும்மா போடுறது பாருங்க. குவாலிட்டி இப்போ நம்ம பார்த்தீங்க, இப்போ பத்திரிகையாளர்லாம் பார்த்தீங்க, நான் நிஜமாக பார்க்கும்போது இந்த பில்டிங் ஆகட்டும் அந்த குவாலிட்டி எவ்வளோ நீட்டாக குவாலிட்டியாக பண்ணி அவங்க ஆல்ரெடி தேர் இப்போ கேட்டேன் எவ்வளோ உங்களுக்கு டர்ன் ஓவர் 10 கோடி கிட்டத்தட்ட டர்ன் ஓவர் பண்ணியிருக்குது. இந்த வாட்டி ஒன்றும் இன்க்ரீஸ் ஆகுது அண்ணன் இந்த யூனிட் அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி இன்னொரு நிச்சயமாக நாங்கள் அது நம்ம முதலமைச்சர் ரொம்ப இன்ட்ரெஸ்டட் டெக்ஸ்டைல் இந்த மாதிரி எங்கேயும் இல்லை, இந்தியாவிலே நம்ம ரொம்ப ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். வேற என்ன கேளுங்க
இன்னொரு பூங்கா ஒன்று ஏதோ அமைக்க போகிறோம்னு சொன்னீங்க. ஏன்னா இங்கே
இதுக்கு
இல்லை மினி பூங்கா இன்னொன்று இல்லை, இப்போ சொன்னீங்க இல்லையா மினி பூங்கா இன்னொன்று வர்ற மாதிரி. இல்லை, இன்னொரு யூனிட் முடியுதுன்னு சொன்னீங்க.
அது ஆல்ரெடி சாங்ஷன் 8 இப்போ அவங்க முடிக்கணும். இந்த மாதிரி வேலை முடிச்சுட்டு பண்ணால் அடுத்த வாரம் வந்து
மொத்தம் நம்ம மாவட்ட
17 சார். அதில் 8 கரூர்.
ஒன்று ஒன்று முடிக்க போகுது.
இது மாதிரி
8 வேலை நடந்துனுக்குது.
சரி
8 வேலை.
17 மொத்தத்தில் தமிழ்நாட்டிலவே 17 தான், அதில் 8.
சரி.
அதே மாதிரி டெஸ்டிங் லேப் நீண்ட நாள் கோரிக்கை, அது 6 கோடியில் இங்கே நிறைவேற்றப்பட போகிறோம். எல்லாம் இவர் கோரிக்கைகள் தான். அமைச்சர் அவர்கள் ரொம்ப இன்வால்மெண்ட் இந்த பகுதிக்கு. அதனால அது இல்லாமல் அது எந்த கோரிக்கை வச்சாலும் அவங்களுக்கு நியாயமான கோரிக்கைகள் நிச்சயமாக செயல்படுவாங்க. முதல்ல எங்களுக்கு வந்து எங்கள் முதலமைச்சரும் எல்லாரும் சொல்லுவாங்க எம்ப்ளாய்மெண்ட் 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 எப்படி வரும்? இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரி எங்கள் ஏரியா நாங்கள் ராணிப்பேட் தொகுதி எடுத்துக்கினா, ராணிப்பேட் மாவட்டம் எடுத்துக்கினா எனக்கு பணம்பாக்கத்தில் இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட்டாக வந்துக்குது, 10,000 கோடி பெரிய இண்டஸ்ட்ரி. அதே மாதிரி லெதர், நான் லெதர் ப்ளஸ் 2 ஃபேக்ட்ரி கொண்டு இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 40,000 பேருக்கு வேலை இருக்குது.
இது அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நந்தனாக தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் இன்ட்ரெஸ்டோடு வந்துருக்கிறாங்க. ஒரு இந்த.